வணக்கம் நண்பர்களே. நவம்பர் மாதம் 11ஆம் தேதி 2025 செவ்வாய்க்கிழமை. Kooththadiveddai அன்பர்கள் நண்பர்களுக்கு பணிவான வணக்கங்கள். இன்றைய செய்தியில கொட்டாஞ்சேனை கொலை சம்பந்தமாக ஒரு 3 பேர் மானிப்பாயில கைது செய்யப்பட்டிருந்தவர். இன்றைய தினம் இன்னும் ஒருவர் உடுவிலை சேர்ந்த ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் போதைப் பொருள் மாத்திரைகளுடனும் வாளுடனும் கைது செய்யப்பட்டவர் என்று சொல்லி ஒரு செய்தி உண்டு. அடுத்ததாக செல்வம்_அடைக்கலநாதன், அவர் பற்றி நான் நேற்று ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நான் செல்வம் அடைக்கலநாதனுக்கு ஆப்பு என்று சொல்லி போட்டிருந்தேன். இன்றைக்கு அது சொன்ன போலேயே இன்றைக்கு ஒருத்தர் ஆப்பு வச்சிருக்கிறார். குற்றப்புலனாய்வுத்துறையில ஒரு சமூக செயற்பாட்டாளர் கொண்டு போய் ஒரு முறைப்பாட்டை கொடுத்திருக்கிறார். அந்த முறைப்பாட்டை விசாரிக்க வேணும் என்று சொல்லி இவ்வளவு காலமும் குரல் பதிவு, வேறு வேறு செய்திகள், சமூக வலைத்தளங்களில் நிறைய விமர்சனங்கள் வந்து கொண்டிருந்தது. எவரும் துணிஞ்சு போய் அவருக்கு ஒரு முறைப்பாடு கொடுத்ததா தெரியல. இன்றைக்கு திருகோணமலையைச் சேர்ந்த ஒரு இளைஞர் ஒருத்தர் போய் குற்றப்புலனாய்வுத்துறையில ஒரு முறைப்பாட்டை கொடுத்திருக்கிறார். அது பற்றின செய்தி ஒன்றை விரிவாக பார்க்கலாம். அடுத்ததாக ஒரு திருடர் என்ன செய்திருக்கிறார் என்றால், தன்னுடைய சிறுநீரகத்தை விற்று போதைப் பொருளை வாங்கி பருகி இருக்கிறார். எப்படி நாளா இருக்கும், போதைப் பொருளை வாங்கி அடிச்சு போட்டு அந்த உஷாரில் போய் செட்டியார் தெருவில் ஒரு கடையில, நகை கடையில போய் கொள்ளையம் அடிச்சிருக்கிறார். குடிவெட்டு போனார். இன்றைக்கு எல்லாம் அம்பலமா போயிட்டுது. இப்ப பார்க்கல குற்ற பின்னணியில் உள்ளாக்கள் எல்லாம் மெல்ல மெல்லமா புடிபட்டு கொண்டிருக்கணும் என்றதை தான் காணக்கூடிய இருக்கிறது. சரி நண்பர்களே, Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக பார்க்கிற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து தொடருங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஒரு லைக் பண்ணி விடுங்கோ. உங்களுடைய கருத்து என்னவாக இருந்தாலும் அந்த பின்னூட்டத்தில் உங்களுடைய கருத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள். சரி, இப்பொழுது இன்றைய செய்தியை பார்க்கலாம். போராட்டம் எல்லாம் முடிவுக்கு வந்து ஒரு கொஞ்ச காலத்தால வடக்கு பகுதியில கலாச்சார சீரழிவுகளும் இந்த போதைப் பொருட்களும் கஞ்சா போன்றவைகளும் உலாவுகிறதாக ஒரு கதை ஒன்று வந்தது. அந்த நேரத்தில் என்ன மாதிரி சொல்லிக் கொண்டது என்றால், பொதுவான பார்வை ஒன்று இருந்தது என்னென்றால், இது அரசாங்கம் திட்டமிட்டு, இப்பவும் அரசாங்கத்தில் உள்ளாக்கள் எல்லாரும் இந்த குற்றம் செய்யணும், அது வேற, அரசாங்கம் திட்டமிட்டு இந்த தமிழர்களை அழிக்கிறதுக்காக இந்த போதைப் பொருளை பெரிய விட்டிருக்கணும், பரவலாக விடப்பட்டிருக்கிறது என்று சொல்லி ஒரு கதை வந்தது. இதை எல்லாரும் நம்பினது தானே. ஒவ்வொரு ஒரு நடவடிக்கைகளும் வரும் பொழுது இது சரியாக இருக்குமோ என்று சொல்லி போட்டு அதை கேட்டு ஏற்றுக்கொண்டு அதை பார்க்கறது. இப்போ இந்த அடுத்தடுத்த பரிமாணங்கள்ல அடுத்தது என்ன மாதிரி போகுதுன்னு பார்த்தோன்னு அது மாற்றத்துக்குள்ளாகிடும், அந்த கருத்து மாற்றத்துக்குள்ளதாக போயிடும், உள்ளதாக போய்விடும். அதே போல இப்போ பார்த்தால் வடக்குல உள்ள ஆட்கள் எல்லாம் லேசான ஆட்கள் இல்லை, அழிக்கிறதுக்கு எங்களுடைய ஆட்கள், எங்களுடைய இளைஞர்கள் எல்லாம் ஒரு சிந்தனை இல்லாத வறட்சியில, சிந்தனை வறட்சி அல்லது ஒரு துரிதமாக பணக்காரராகிட வேணும், அதே நேரத்துல நாங்கள் ஒரு தாதாக்கள் மாதிரி இருக்க வேணும் என்று சொல்லி ஒரு விருப்பமும் இந்த இளைஞர்களுக்கு இந்த அனுபவம் காணாத தன்மையும் வயசும் அப்படியான இதில் கொண்டு வந்துதான் இன்றைக்கு அப்படி விட்டுருக்கு. அந்த வழியில கொட்டாஞ்சேனையில நடந்த கொலை உங்களுக்கு தெரியும். 7ஆம் தேதி அந்த கொலை நடந்தது. அந்த கொலை நடந்த உடனேயே அந்த கொலையாளிகள் ஒரு கார்ல ஏறி தப்பிட்டு சொல்லியும், அடுத்த நாள் காலையில மானிப்பாயில வைத்து 3 பேர் கைது செய்யப்பட்டு விட்டார்கள் என்று சொல்லியும், அதில் ஒரு 18 வயது இளைஞர் தான் அந்த துப்பாக்கி சூட்ட பிரயோகத்தை செய்தவர் என்று சொல்லி எல்லாம் பிடிபட்டு அவர்கள் இந்தியாவுக்கு தப்பி போறதுக்கு இருந்தவர்கள் என்று சொல்லி எல்லாம் வந்துட்டது. இன்றைய தினம் அதனுடைய தொடர்ச்சியாக ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். உடுவில் பகுதியைச் சேர்ந்த ஒருவர் கார்ல போய்க்கு கைது செய்யப்பட்டிருக்கிறார். அந்த காரை செக் பண்ணி பார்க்கல அந்த காருக்குள்ளே 5000க்கு மேற்பட்ட போத மாத்திரைகளும் வாள் போன்ற பொருட்களும் இருந்திருக்குது. அந்த காருக்கு இலக்கத்தகடு போலி இலக்கத்தகட்டை பூட்டித்தான் அவர் கொண்டு போயிருக்கிறார். யோசிச்சு பாருங்க, எவ்வளவு நெருக்கடியாக போலீஸு பின்னுக்கும் முன்னுக்கும் தேடிக்கொண்டிருக்கிறார்கள், பிடிக்கிறார்கள், கொண்டு அடைக்கிறார்கள், விசாரணை நடக்குது, குற்றவாளிகள் என்று சொன்ன உள்ளு கொண்டே போடப்படுது. எந்த விதமான சிந்தனையும் இல்லாமலுக்கு இப்படி நடந்து நேற்று இன்றைய தினம் உடுவிலை சேர்ந்த ஒரு இளைஞர், ஒரு 30 வயது மதிக்கத்தக்க இளைஞர் காரோட பிடிபட்டிருக்கிறார். அந்த காருக்கு ஒரு வாள், அதுக்குள்ள 5000க்கு மேற்பட்ட போத மாத்திரைகள், அந்த கூட்டு குளிச மாதிரி இருக்கு. நான் அந்த படத்தை உங்களுக்கு இதுல இணைத்து விடுறேன், அதை பாருங்கோ, இப்படி நடந்திருக்குது. அடுத்த செய்தியாக செல்வம் அடைக்கலநாதன் அவர்கள், டெலோவினுடைய தலைவராக இருக்கிறவர், அவரை பற்றிய செய்தி நான் 2-3 தரம் போட்டுட்டேன். அவரை பற்றி போடுறதுக்கு ஒன்றும் இல்லை. அதே நேரத்தில் இப்படி ஒரு குற்றவாளிகளாக இருந்து கொண்டு சமூகத்துக்குள்ள தாங்கள் ஒரு மக்கள் பிரதிநிதிகளாக முகத்தை காட்டி கொண்டிருக்கணும் சொல்லிக்கு அவனுடைய குற்றங்கள் எல்லாம் தோறடிக்க வேண்டிய கட்டாயம் இருக்குது. இன்றைக்கு ஒருத்தர் ஒரு துணிஞ்சு போய் ஒரு திருவோணமலையைச் சேர்ந்த ஒரு இளைஞர், அவர் ஒரு செயற்பாட்டாளர், அவருடைய பெயர் என்ன கூட நடிகா ஞாபகத்துக்கு வரையில அந்த படத்தை நான் நினைக்கிறேன், நீங்கள் பாருங்க. அவர் இன்றைக்கு துணிஞ்சு போய் குற்றப்புலனாய்வு துறையில கொண்டு போய் தன்னுடைய முறைப்பாட்டை வச்சிருக்கிறார். இப்படி இப்படி இந்த சுரேஷ் என்றவர் இறந்து போனார் என்று சொல்லி ஒரு கதை வந்தது. அவர் தற்கொலை செய்து தூக்கு போட்டு செத்து போனார் என்று சொல்லி. ஆனால் அந்த தற்கொலை செய்து சாகிறதுக்கு அதுக்கும் ஒரு 2-3 நாட்களுக்கு முதல் செல்வம் அடைக்கலநாதனோட அவருடைய வீடியோ தொடர் கொண்டிருந்திருக்கிறது. அந்த குரல் வெளியில வருகிறது. அப்படி என்று இருக்க இதை நிச்சயமாக விசாரணைக்கு உட்படுத்த வேணும் என்று சொல்லி அந்த சமூக செயற்பாட்டாளர் இன்றைக்கு கொண்டு போய் முறைப்பாட்டை துணிச்சலோட கொடுத்திருக்கிறார். அவர் இன்னும் சில குற்றச்சாட்டுகளை எடுத்து வைத்திருக்கிறார். அதுல இந்த செல்வம் அடைக்கலநாதன் இன்னும் ஒரு கொலையோடு சம்பந்தப்பட்டவர், ஒரு மலிக இளைஞரோட கொலையோட சம்பந்தப்பட்டவர் என்று சொல்லியும், அதுவும் பூசி முழுகப்பட்டு விட்டது என்று சொல்லியும், அதையும் திருப்பி தட்டி எடுத்து அதையும் விசாரணைக்கு உட்படுத்த வேணும் என்று சொல்லியும், மற்றும் போதைப் பொருளோட சம்பந்தமானவராக இருக்கிறார் செல்வம் அடைக்கலநாதன் என்று சொல்லியும், போதைப் பொருள் கடத்தலில் ஒருத்தர் பிடிபட்டவரை காப்பாற்றுவதற்கு அவர்கிட்ட 2 மில்லியன் ரூபா இலங்கை ரூபாவை பணமாக லஞ்சமாக பெற்றுக்கொண்டு அவரை காப்பாற்றுறதுக்கு வேலை செய்தவர் என்று சொல்லியும், இந்த செல்வம் அடைக்கலநாதன் சம்பந்தப்பட்ட தொலைபேசி தொடர் வந்த குரல்ல வர்ற இடங்கள்ல பாருங்க, ஒரு பொம்பளையை பற்றி வருது. அந்த பொம்பளையை தான் 30 வயது பொம்பளையாக இருக்கிறா என்று சொல்லியும் அந்த பெண்ணை அந்த அவை 15 வருடங்களாக தான் தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள வைத்து பாலியல் துஷ்பிரயோகம் செய்து வருகிறார் என்றதை ஒத்துக்கொள்ற மாதிரி சில இடத்துல அவற்றை குரல் பதிவுகள் எல்லாம் இருக்கு. அப்படியாக இருந்தால் அதுல அந்த சைல்டு அபியூஸ் என்று சொல்லி ஒரு கட்டத்துக்குள்ள தான் வரும். ஒரு 15 வயது குழந்தையை, ஒரு சிறுமியை ஒரு கற்பழித்த குற்றத்துக்குள்ள வரும். இதுகள் எல்லாம் விசாரணைக்கு உட்படுத்த முடியவில்லை என்றால் அவர் தப்பிடுவார். ஆனோடியால் தான் இன்றைக்கு ஒருத்தர் ஒரு துணிஞ்சு போய் ஒரு சமூக செயற்பாட்டாளர் கொண்டு போய் 4ஆம் அடியில குற்றப்புலனாய்வு துறையினர்கிட்ட அவருடைய முறைப்பாட்டை முறையாக கொண்டு போய் பதிவு செய்திருக்கிறார் என்று சொல்லி கொண்டு வெளியில போறார். இனி விசாரணைகள் வரைகளை பார்ப்போம். இந்த அரசாங்கம் விடாது என்றதுதான் ஒரு நம்பிக்கை. இந்த அரசாங்கம் இருக்கும் பொழுதுதான் இப்படியானவர்களை தண்டிக்கலாம் அல்லது விசாரணைக்கு உட்படுத்தலாம் என்றது ஒன்று இருக்குது தானே. ஆனபடியால் ஒரு நம்பிக்கையோட எதிர்பார்ப்போம் என்ன நடக்குது என்று. இன்னொரு செய்தி, கொழும்பில் உள்ள ஒரு நபர், ஒரு 60 வயது நபர், தன்னுடைய கிட்னியில ஒன்றையோ அல்லது ரெண்டையும் வித்துட்டார் தெரியல, வித்து போட்டு போதைப் பொருளை வாங்கி பருகி இன்பம் கண்டிருக்கிறார், சந்தோஷமாக வாழ்ந்திருக்கிறார். அந்த போதைப் பொருளை வாங்கி சிறுநீரகத்தை வித்த காசுல போதைப் பொருளை வாங்கி அனுபவித்து கொண்டிருந்திருக்கிறார். இதுல யோசிச்சு பாருங்க, ஒரு சிறுநீரகம் இல்லாட்டி எவ்வளவு ஆபத்து மனிதனுக்கு, எவ்வளவு அதால ஆளே முடிச்சு போடும், ஆளை முடிச்சு போடும்ன்றது கூடி தெரியாமலுக்கு அது பற்றி பிரச்சனை இல்லை, நான் இருக்கும் வரைக்கும் போதையோட இருக்க வேணும் என்ற ஒரு விருப்பத்தோட போய் போதைப் பொருளை வாங்கி பாவிச்சிருக்கிறார். பாவிச்சு போட்டு அந்த போதைப் பொருளுடைய இன்பத்திலையும் அந்த துணிச்சல்லையும் இந்த காசு முடிஞ்சது போல இருக்கு. இந்த போதை இது கிட்னி வித்த காசு முடிஞ்சது போல இருக்கு, சிறுநீரக காசு முடிஞ்சது போல இருக்கு. கடைசிக்கு இருந்த காசை கொண்டு போய் போதைப் பொருளை வாங்கி பாவிச்சு போட்டு ஒரு நகை கடைக்கு மேலே போய் ஏறி படுத்திருந்திருக்கிறார். இரவு எல்லாம் ரெடியா படுத்து கடைகள் எல்லாம் பூட்டி போட்டு போன பிறகு அதுக்குள்ள அந்த நேரத்தில் ஏதோ துறந்து உள்ளிட்டு முதலே நோட்டம் பார்த்துட்டு நினைக்கிறேன், உள்ளுக்கு உள்ளிட்டு ஒரு 6 மில்லியன் ரூபாய் கணக்கான பொருட்களை களவெடுத்து கொண்டு போயிருக்கிறார். தங்கம் வெள்ளி இப்படி களவெடுத்து கொண்டு போய் வெளியேறி இவர் போயிட்டார். இதுக்கு பிறகு போலீசார் போய் ஒரு 70 CCTV கமராக்களை பரிசோதனை செய்திருக்கணும். இவருடைய முகத்தையும் பார்த்து, இவர் போக்குவரத்து, இவருடைய நடமாட்டங்கள் எல்லாம் பார்த்து 70 CCTV கமராவை கொண்டு போய் செக் பண்ணி பார்த்ததுல இவர் தான் என்று சொல்லி ஆள் பிடிபட்டு இன்றைக்கு உள்ளுக்கு விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு கொண்டிருக்கிறார். இவர் வந்து 1993ஆம் ஆண்டே இவர் ஒரு திருடர் என்று சொல்லி மாற்றறியப்பட்டவர். ஒரு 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 போலீசில் எல்லாம் ஒரு போட்டோக்களை ஒட்டி வச்சிருப்பினோம். இவர் ஒரு திருடர் என்று சொல்லி, ஒரு தெரிவு செய்யப்பட்ட திருடர் என்று சொல்லி ஒரு முத்திரை குத்தப்பட்டவராகத்தான் இருக்கிறார். இன்றைக்கு அவருக்கு 60 வயது. அப்போ இன்றைக்கு பாருங்க, 93ஆம் ஆண்டு என்று சொன்னால் எத்தனை 40, 30, 40 வருடங்களாக இவர் இதே தொழிலில் ஈடுபட்டு கொண்டு வாரார் என்றதும் இப்போதான் பிடிபட்டிருக்கிறார் என்றது பெரிய ஒரு பேரா இருக்கு. அதே நேரத்தில் இவர் பிடிபடாட்டி ஒரு கிட்னி தான் இருக்கு சொன்னா இவர் அதையும் வித்து போட்டு போதை பொருள் அடிச்சாருண்டா ஆள் செத்து துளைஞ்சு போயிடுவார். ரெண்டபடியால் இதுல பிடிபட்டதும் கொஞ்சம் அவருக்கு ஒரு இந்த இயற்கை ஏதோ ஒரு நல்லதை செய்திருக்கு என்றதை தான் எடுத்துக்கொண்டு, சரி நண்பர்களே, இன்னும் ஒரு செய்தியை சந்திப்போம். Kooththadiveddai YouTube சேனலை புதிதாக வந்து பார்க்குற நண்பர்கள் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்து ஒரு லைக் பண்ணி தொடருங்கள். இந்த செய்தி பற்றின கருத்துக்கள் உங்களுக்கு ஏதாவது ஒன்று தோன்றும், அதை பின்னூட்டத்தில் பதிவு செய்து கொள்ளுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். இன்னும் ஒரு செய்தியில் சந்திக்கும் வரை நல்லதையே நினைப்போம், நல்லதையே செய்வோம், நல்லதை பற்றியே அடுத்த அடி எடுத்து வைப்போம். நன்றி, வணக்கம்.